இயேசு நம் நல்மேய்ப்பர். ஆதி திருச்சபை கிறிஸ்தவர்கள் சங்கீதம் இருபத்தி மூன்றில் இடம்பெற்றிருக்கும் மேய்ப்பர் இயேசு என்று அடையாளப்படுத்தினர். இந்த தொடர்பை உறுதி செய்வதற்கு பண்டைய எழுத்தாளர்களின் எழுத்துக்களை தேட வேண்டியது இல்லை. இயேசுவே அதை உறுதி செய்கின்றார். நானே நல்ல மேய்ப்பன், யோவான் பத்து பதினொன்று இயேசு சொல்லி இருக்கின்றார். சங்கீதம் இருபத்தி மூன்றில் ஒரு மேய்ப்பனுக்கு பொருந்தும் அனைத்து குணாதிசயங்களுக்கும் இயேசு பாத்திரர். அவர் நம்முடைய நல்ல மேய்ப்பராய் இருப்பதினால் நமக்கு குறைவு என்பது இல்லை. இயேசு நமக்கு இளைப்பாறுதல் அளிக்கிறார். அவர் நம்முடைய நொறுங்குண்ட இருதயத்தை சீர்படுத்துகின்றார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நம்மை சுமந்து செல்கின்றார். நாம் வழி தப்பி திரியும் போது இயேசு மென்மையாகவும் தயவோடும் நமக்கு வெளிப்படுகின்றார். நம்முடைய சத்துரு நம்மை விழுங்க வரும்போது அவனை மேற்கொள்ளும் நபராய் நம்முடைய மேய்ப்பர் இருக்கின்றார். சங்கீதக்காரனுடைய மேய்ப்பருடைய சுபாவத்தை வைத்து நாம் இயேசுவின் சுபாவத்தை விளங்கிக் கொள்ள முடியும். இயேசு என்றுமே நம்மை கைவிடாத உண்மை உள்ள ஆண்டவர். அவர் தயாள குணத்தோடு நமக்கு எப்போதும் அருளுகிறவர். நமக்கு உண்மையில் என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கின்றார். பதறுகிற நம்முடைய இருதயத்தை அவர் மென்மையாய் கையாளுகிறவர். நம்மை அச்சுறுத்தும் அனைத்து காரியங்களில் இருந்தும் அவர் நம்மை விடுவிக்க வல்லவர். அவர் நம் இறுதி மூச்சு வரை இடைவிடாமல் அன்புடன் அவர் நம்மை பின்தொடர்கிறார். இன்றும் இஸ்ரவேலின் மேய்ப்பர்கள் தங்களுடைய ஆடுகளை கண்காணித்துக் கொண்டு அவைகளோடு உறங்குகின்றனர். அவர்கள் ஆடுகளை பாதுகாக்க தங்கள் கரங்களில் கோல் ஒன்றை வைத்திருப்பர். மேய்ப்பர்கள் ஆடுகளின் அருகாமையில் தான் இருக்கின்றனர் என்பதை ஆடுகள் அறிந்து கொள்ளும் பொருட்டு பிரத்யோகமான சத்தத்தை அடையாளமாய் பயன்படுத்துவர். அவர்களுடைய திறமை, வேகம், ஆடுகளை குறித்த அறிவு ஆகியவைகள் அனைவரையும் வியப்படைய செய்கின்றது. தங்கள் மந்தைகள் மீதான அவர்களின் மென்மையும் அச்சுறுத்தலின் முதல் பார்வையிலேயே செயலில் இறங்குவதற்கான அவர்களின் தீவிர தயார்நிலையும் ஆறுதல் அளிக்கின்றன. அவர்களின் ஆடுகள் இளைப்பாறுதலாய் இருக்கின்றன. மேய்ப்பன் பராமரிப்பில் பாதுகாப்பாக இருக்கின்றன. நாமும் அப்படித்தான். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.